நவம்பர் பத்தாம் தேதி டெல்லி செங்கோட்டையில குண்டு வெடிச்ச அந்த சம்பவம் பரவலா நம்ம எல்லாருக்குமே தெரியும். டெல்லி செங்கோட்டையில ஒரு கார் ஒருத்தர் ஓட்டிட்டு வராரு. அவருடைய உறவினரை ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இறக்கி விட்டுட்டு ஒரு சுங்கச்சாவடியை தாண்டி அந்த நபர் செங்கோட்டைக்குள்ள வந்து அந்த பாம் பிளாஸ்ட் நடக்கக்கூடிய இடத்துல வந்து நிக்க வைக்கிறாரு. அதுல அலுமினியம் பாஸ்பரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வெடிமருந்தை தயாரிச்சு அந்த இடத்துல பாம் பிளாஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. இந்த செய்தி நவம்பர் பத்தாம் தேதி வெளியில வருது. வந்த உடனே ஒரு ரெண்டு மணி நேரம் கூட கிடையாது, அதுக்குள்ளார நியூஸ் மீடியாக்கள்லாம் என்ன பிளாஷ் பண்றாங்க அப்படின்னாக்கா, ஒயிட் ஸ்காலர் டெரரிசம், டாக்டருங்கெல்லாம் முஸ்லீம் டாக்டருங்கெல்லாம் டெரரிசம் பண்றாங்க, உயிரை காப்பாற்ற வேண்டிய மருத்துவர்கள் இவங்கெல்லாம் தீவிரவாதத்தை பூர்ணு பண்றாங்க, முஸ்லீம்களாலே தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாலும் பிளாஷ் நியூஸ் ஆகுது. அன்னைக்கு ஃபேஸ்புக்கை திறந்தீங்கனாலும் சரி, வாட்ஸ்அப்பை திறந்தீங்கனாலும் சரி, ட்விட்டரை திறந்தீங்கனாலும் சரி, நியூஸை வச்சாலும் சரி, ஹெட்லைன்ஸ்ல இதுதான், டெல்லி பாம் பிளாஸ்ட், முஸ்லிம்கள் தான் இதற்கு காரணம், முஸ்லிம் தீவிரவாதிகளே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாறு பேரை போட்டு முடிச்சுட்டான். முடிச்சுட்டு அந்த நியூஸ் எப்படி வேகமா பரவுதுன்னு சொன்னா பயங்கர காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. உடனே இன்னும் இருக்கக்கூடிய அந்த நியூஸ் மீடியாக்களுக்கு சொல்லவா வேணும், அந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படிங்கிறது முழுமையா அது ஆய்வு இன்னும் இப்ப வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன்ல தான் இருக்கு. அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே போடு விவாதத்தை, கூப்பிடு ஆட்கள் எல்லாரையும் கூப்பிடு, செங்கோட்டையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாங்க, முஸ்லிம்கள் தீவிரவாதி, அவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதத்தை போடு. அதுக்கான ஒரு கலந்துரையாடல் பெருசா போகுது. இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கும் பொழுதே இப்படி ஒரு கலந்துரையாடல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் தீவிரவாதி, ஒயிட் காலர் டெரரிசம் என்று இந்த நியூஸ் மீடியாக்களால் பரப்பப்பட்ட இந்த நேரத்தில் கடந்த இந்த திங்கட்கிழமை வெளிவருது என்ஐஏல இருந்து. அதுல பிடிப்பட்ட நான்கு இஸ்லாமிய மருத்துவர்கள் இதற்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, அவங்கள வந்து நாங்க கன் கம்ப்ளீட்டா விசாரணை செஞ்சதுல அவங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, அதனால இவர்களை வந்து நம்ம விடுதலை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை பார்த்து தேடி பார்த்தா எந்த மீடியாலையும் காணும், ஒரு சில நியூஸ் சேனல்ஸ்ல மட்டும் வருது. எந்த அளவுக்கு அவனுங்க பெரிய பூதாகரமா பண்றதுக்கு முன்னாடி வெடிச்சாங்களோ, இப்படி ஒரு செய்தி வருதே, இந்த செய்தியை பூதாகரமா வெடிக்கணும்னு பார்த்தா ஒருத்தனும் வெடிக்கல. சத்தியம், நியூஸ் எயிட்டீன் இந்த மாதிரி சின்ன சின்ன சேனல்கள்ல மட்டும் வருதே தவிர பெரிய பெரிய சேனல்கள்ல எதுவுமே வந்தாவே நான் பார்க்கவே இல்லை.
அப்போ நம்மள நம்மளை பத்தி ஒரு குறையை சொல்லி நாம் தீவிரவாதி என்பதை சொல்வதற்கு முன்வரக்கூடிய மீடியா அதே இடத்தில் இவர்கள் எல்லாம் நல்லவர்கள், இவர்கள் தவறு செய்யவில்லை என்ற அந்த ஒரு எண்ணத்தை, அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை, அந்த ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணாங்களான்னு கேட்டா பண்ணவே கிடையாது. இதை யார் பண்ணணும்னு கேட்டா முஸ்லீம் ஆகிய நாம் தான் இதை செய்ய வேண்டும். இது நம் அனைவரும் மீதும் கடமை. அந்த நியூஸ் வந்ததே எத்தனை பேருக்கு அந்த நியூஸ் தெரியும்? இல்ல வந்த அந்த செய்தியை எத்தனை பேர் தன் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, முகநூல் பக்கங்கள்ல எத்தனை பேர் ஷேர் செஞ்சீங்க? எத்தனை பேர் தங்களுடைய குடும்பத்துக்கிட்ட சொல்லி அவங்க கிட்டயே இதை ஷேர் செய்ய சொன்னீங்க? எண்ணிக்கைகள் மிக மிக குறைவு. நிறைய பேருக்கு அப்படி ஒரு நியூஸ் வந்ததா பாய் அப்படின்னு இன்னைக்கு காலில் கூட கேட்கிறார் ஒருத்தர். இந்த மாதிரி செய்தி நம்மளுடைய இஸ்லாமிய மக்களிடத்திலே பெரிய அளவுல கொண்டு போய் சேரல. அதனால நம் மீது இது கடமை. இது மட்டுமா என்று கேட்டால் இல்லை, நம் மீது இன்னொரு ஒரு பெரிய கடமையும் இருக்கிறது. ISLAM தீவிரவாதத்தை போதிக்கிறதா? தவறு செஞ்ச முஸ்லீமாவே இருக்கட்டும், ISLAM தீவிரவாதத்தை போதிக்கிறதா? கிடையவே கிடையாது. அல் மாஹிதா ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், ஒரு மனிதரை கொலை செய்தவர் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தும் கொலை செய்தவர் ஆவார். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தும் வாழ வைத்தவர் ஆவார். இதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை. அப்போ ISLAM அப்படிங்கிறது ஒருத்தரை உயிரை கொல்லணும், ஒருத்தரை போய் சாவடிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு இடத்திலையும் வெளிப்படையா சொல்ல போர்க்காலங்களில் தவிர. அப்போ நாம எடுத்துட்டு போய் இதெல்லாம் மற்ற மற்ற மக்களுக்கு தாவாமின் மூலமா நாம எடுத்துட்டு போய் அந்த விஷயத்தை கொண்டு சேர்க்கணும். ஆனா இன்னைக்கு தாவா அப்படிங்கிற ஒரு விஷயமே மிக மிக குறைஞ்சிருச்சு. எனக்கு வயசாயிடுச்சு பாய், என்னால போய் தாவா செய்ய முடியாது. தாவா அப்படிங்கிறது நீங்க ஓடி போய் செய்யக்கூடிய விஷயம் இல்ல. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய தோழர்கள் கிட்ட, சக நண்பர்கள் கிட்ட உட்கார்ந்து அவங்க கிட்ட பொறுமையா பேசுங்க, விவாதம் செய்யாதீங்க. இஸ்லாம்னா என்ன, ISLAM அப்படிங்கிறது ஒரு அமைதியான மார்க்கம் அப்படிங்கிற இஸ்லாத்திய பத்தின அவங்களுக்கான எண்ணத்தை அவங்க கிட்ட சொல்லுங்க. ISLAM இதெல்லாம் செய்யவே சொல்லலப்பா, இதெல்லாம் ISLAM பண்ணவே சொல்லல, இஸ்லாம்ங்கிறது இப்படி கிடையாது அப்படிங்கிறத அந்த மக்களிடத்துல தாவா செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், ஒரு மக்கள் மனிதர்கள் மாறாதவரை அச்சமுதாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்ற மாட்டான். நாம கிட்ட குறை இருக்கு, நம்ம கிட்ட ஏகப்பட்ட குறைகள் இருக்கு. ஜும்மாவுடைய நேரம் ஒரு மணிக்கு நம்ம வந்து வரணும்னு சொன்னா அதுக்கு முன்னாடி வந்தா நாம யாரு சீக்கிரம் வரமோ அவங்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்தா நன்மை. எத்தனை பேர் இதுக்கான முயற்சிகளை எடுத்தோம்? ஜும்மாவுடைய நேரத்துல bayan பண்ற ஒரு மெம்பர்ல ஏறுறதுக்கு முன்னாடி நாம வரணும். வர வந்தா மலக்குமார்கள் அதை நோட் பண்ணி அதுக்கான நன்மையை தருவாங்க அப்படிங்கறது தெரிஞ்ச நாம எத்தனை பேரு மெம்பர்ல ஏறுறதுக்கு முன்னாடி உள்ள வரோம்?
ஃபஜருடைய தொழுதா தொழுகையை தொழுதா அவ்வளோ நன்மை, இஷாவுடைய தொழுகையை தொழுதா அவ்வளோ நன்மை. ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு நன்மைகளை வாரி வழங்குகிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் அதிக அதிகமாக இந்த தொழுகை முடிந்தவுடன் ஒரு இந்த தொழுகையில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் அதிக அதிகமாக நீங்கள் துவா கேட்டால் அந்த துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வேன் என்று சொல்கிறான். எத்தனை பேர் அதை நாம் செய்திருக்கிறோம்? இதே ஒரு போராட்டம்னு சொன்னா, இதே ஒரு இடத்துல போய் வாங்க போய் நம்ம நின்று நம்ம குரல் கொடுப்போம்னு சொன்னா அதுக்கெல்லாம் நாம போய் முன்ன நிக்கிறோமே. ஆனால் அல்லாஹ்வின் கட்டளைகளை நாம் எத்தனை பேர் சரியான முறையில் நாம் பின்பற்றுகிறோம்? நாம் அந்த விஷயத்தெல்லாம் மாத்திட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் கிட்ட கோரிக்கை வச்சு பாருங்க, அல்லாஹ் மத்த மத்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப இலகுவாக்கிடுவான். இதற்கான உதாரணம் மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஃபிரௌனும். ஃபிரௌன் எப்படியாப்பட்ட கொடுங்கோல் ஆட்சிக்காரன், அவன் என்னென்ன வேலைகள்லாம் பண்ணான். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் கட்டளைகளை அவர் சரியாக கடைபிடித்தார்கள். அல்லாஹ் அவருக்கு வெற்றியை கொடுத்தான். அப்ப நமக்கும் இந்த உலகத்திலும் வெற்றி வேணும்னா நாம அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன கட்டளைகளை சரியாக நாம் பின்பற்றி இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாக்கிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.